வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2026 ஜனவரி மாதம் 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: நேற்று திரிகோணமலைக்கும் முல்லைத்தீவுக்கும் கிழக்கு பகுதியில் நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு நிலை நேற்று முல்லைத்தீவுக்கும் திரிகோணமலைக்கும் இடைப்பட்ட இடத்தில் தரையேறி தென்மேற்காக முன்னேறி பயணித்து இலங்கை நிலப்பரப்பில் தென்மேற்காக பயணித்து இப்போது தெற்கு மன்னார் வளைகுடாவில் காற்று சுழற்சியாக நிலை கொண்டிருந்தது. இந்த நிகழ்வு வரக்கூடிய மணி நேரங்களில் மேற்கு நோக்கி முன்னேறாமல் தென் மேற்காக மேற்கு நோக்கி பயணிக்கும், நிலநடுக்கோட்டை அடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு நாளை நிலநடுக்கோட்டை அடைந்த பிறகு செயலிழந்து ஒரு வளிமண்டல சுழற்சியாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக இன்றும் நாளையும் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பெரும்பாலும் திருச்சிக்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கு பெரும்பாலான இடங்களில் கனமழை, ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். அதேபோல் தென் மாவட்டங்களுக்கு அதிகாலை நேரங்களில் கடல் ஓரங்களில் இருந்தாலும் இன்று காலை நேரங்களில் படிப்படியாக மழை திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த இடங்களுக்கெல்லாம் மழைப்பொழிவு அதிகரிக்கும். அதேபோல் மதிய நேரங்களில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், அதாவது தென்காசி, திண்டுக்கல், தேனி இந்த இடங்களுக்கெல்லாம் மதிய நேரங்களில் மழை படிப்படியாக அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மதிய நேரங்களில் லேசான மிதமான மழை கிடைத்தாலும் மீண்டும் இரவு நேரங்களில் படிப்படியாக மழை அதிகரிக்கும். இரவு நேரங்களில் தொடங்கும் மழை தொடர்ந்து விட்டு விட்டு மழை இருக்க வாய்ப்புள்ளது. நாளை ஜனவரி 26ஆம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை இருக்கும். ஜனவரி 26ஆம் தேதி மாலையிலிருந்து படிப்படியாக மழை விலகும். தென் மாவட்டங்களுக்கு ஜனவரி 27ஆம் தேதி அதிகாலைக்கு பிறகு படிப்படியாக மழை விலகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஜனவரி மாதம் 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் ராமநாதபுரம் தொடங்கி சென்னை வரை உள்ள கடலோர மாவட்டங்கள், அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கும் மழை கிடைத்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் கடலோர மாவட்டங்களுக்கு ஒரு சில இடங்களில் கனமழையாகவும் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. பெரும்பாலும் புதுச்சேரி, கடலூர், மேலும் மயிலாடுதுறை இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைத்தாலும் இன்று பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்பில்லை. அதேவேளையில் அதிகாலை நேரங்களில் அரியலூர், பெரம்பலூர், மேலும் திருவண்ணாமலை, வேலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று வெயில் வந்த பிறகு படிப்படியாக உள் மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்கும். இன்று தென் மாவட்டங்கள் ராமநாதபுரத்துக்கு மழை கிடைத்தாலும் தென் மாவட்டங்கள் பெரும்பாலும் திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த இடங்கள்லாம் காலை ஒரு 7 மணிக்கு பிறகு படிப்படியாக மழைப்பொழிவு அதிகரிக்கும். மிதமான முதல் சற்று கனமழை வரை இன்று விட்டு விட்டு மழை இருக்க வாய்ப்பு இந்த இரு மாவட்டங்களுக்கும். அதேபோல் தென்காசி மாவட்டம், தேனி, இந்த மதுரை, மேலும் திண்டுக்கல் இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் மதிய நேரங்களில் மதியத்துக்கு பிறகு மழை அதிகரிக்கும், படிப்படியாக லேசான மிதமான மழையாக கிடைக்கும். மதுரை மாவட்டத்தை பொறுத்தவரை தொடர்ந்து மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது இன்று விட்டு விட்டு. ஆனால் தென்காசி, திண்டுக்கல், தேனி இந்த இடங்களுக்கெல்லாம் மதிய நேரங்களில் லேசான மிதமான மழை கிடைத்தாலும் மீண்டும் மாலை நேரங்களில் மாலைக்கு பிறகு பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. மீண்டும் இரவு நேரங்களில் படிப்படியாக மழைப்பொழிவு அதிகரிக்கும், விட்டு விட்டு மழை இருக்க வாய்ப்புள்ளது. அதேவேளையில் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களை பொறுத்தவரை இப்போதைக்கு அதிகாலை நேரங்களில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான மழைப்பொழிவு இருந்தாலும் இன்று மாலைக்கு பிறகு கோயம்புத்தூர் வடக்கு பகுதி கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் அன்னூர் சுற்று வட்டாரங்கள், புஞ்சை புளியம்பட்டி இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று ஒரு மாலைக்கு பிறகு ஒரு 7 மணிக்கு பிறகு ஒரு நல்ல மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளை நீலகிரிக்கும் இன்று மாலைக்கு பிறகு ஒரு நல்ல மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மிதமான முதல் சற்று கனமழை ஓரிரு இடங்கள் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளை திருப்பூர், ஈரோடு இந்த இடங்களுக்கெல்லாம் மாலைக்கு பிறகு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் கோயம்புத்தூர் தெற்கு பகுதியை பொறுத்தவரை நள்ளிரவு நேரங்களில் மழை கிடைக்கும். பெரும்பாலும் உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரங்கள், பழனி சுற்று வட்டாரங்கள், தாராபுரம், மேலும் பொள்ளாச்சி சுற்று வட்டாரங்களுக்கெல்லாம் இன்று ஒரு 9 மணிக்கு பிறகு நள்ளிரவு நேரங்களில் எப்போது வேணாலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் பெரிய மழை கொடுக்க வாய்ப்பில்லை. தெற்கு பகுதியெல்லாம் மிதமான முதல் சற்று கனமழை, மிதமான மழை மாறி மாறி அமைந்து கொண்டிருக்கும். நாளை ஜனவரி 25ஆம் தேதி நள்ளிரவு, ஜனவரி 26ஆம் தேதி முழுவதுமே. அதே வேளையில் இன்று ஜனவரி 25ஆம் தேதி பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்பு. பெரும்பாலும் சென்னைக்கு தெற்கு பகுதி கனமழையாக கிடைக்கும். சென்னைக்கு வடக்கு பகுதி, திருவள்ளூர் இந்த இடங்கள்லாம் மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளையில் வேலூர் பொறுத்தவரை விட்டு விட்டு மிதமான முதல் சற்று கனமழை வரை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளை தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களுக்கெல்லாம் காலை 10 மணிக்கு பிறகு மழை தொடங்கினால் மிதமான முதல் சற்று கனமழை வரை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கனமழை என்பது பெரும்பாலும் காஞ்சிபுரம், மேலும் செங்கல்பட்டு, விழுப்புரம் இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழை, ஓரிரு இடங்களில் மிக கனமழை எதிர்பார்க்கலாம். அதேமாதிரி புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, கும்பகோணம், நெய்வேலி, சீர்காழி இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலாகவே கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் நாகப்பட்டினம் வடக்கு பகுதி கனமழை கிடைத்தால் தெற்கு பகுதியை பொறுத்தவரை மிதமான முதல் சற்று கனமழை, வேதாரண்யம், முத்துப்பேட்டை இந்த இடங்கள்லாம் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு இன்று மிதமான முதல் சற்று கனமழை வரை மட்டுமே கிடைக்க வாய்ப்பு. புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான முதல் சற்று கனமழை வரை தொடர வாய்ப்புள்ளது. திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலாகவே இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கு மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். அதே வேளையில் சேலம், ஈரோடு, திருப்பூர் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று இரவு நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேபோல் தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களுக்கெல்லாம் காலை 10 மணிக்கு பிறகு மழை தொடங்கினாலும் மதிய நேரங்களில் லேசான மிதமான மழை, மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. வேலூர், திருப்பத்தூர் இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் திருப்பத்தூருக்கு கனமழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் இன்று மதுரையை பொறுத்தவரை மதுரை காலை 10 மணிக்கு பிறகு மழை தொடங்கினாலும் விட்டு விட்டு மிதமான மழை, மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. திண்டுக்கல், தேனி இந்த மாவட்டங்களை பொறுத்தவரை மதியத்துக்கு பிறகு மழை கிடைத்தாலும் மாலை நேரங்களில் மீண்டும் மழை விலகி இரவு நேரங்களில் மழை தொடங்கும். விட்டு விட்டு மிதமான மழை, மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று நள்ளிரவு நேரங்களில் தென் மாவட்டங்களை பொறுத்தவரை தென் மாவட்டங்களில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி இந்த இடங்களில் காலை 7 மணிக்கு பிறகு மழை தொடங்கும். விட்டு விட்டு மழை இருக்க வாய்ப்புள்ளது. இன்று நாள் முழுவதும் மிதமான முதல் சற்று கனமழையாக விட்டு விட்டு மழை இருக்க வாய்ப்புள்ளது. ஆனால் விருதுநகர், தூத்துக்குடி, தென்காசி இந்த இடங்களுக்கெல்லாம் தூத்துக்குடி மாவட்டம் காலை நேரங்களில் லேசான மழைப்பொழிவு கடல் ஓரங்களில் இருந்தாலும் காலை 10 மணிக்கு பிறகு லேசான மழைப்பொழிவு உள் மாவட்டங்களுக்கு இருக்க வாய்ப்புள்ளது. ஆனால் மதிய நேரங்களில் தான் உள் மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழை இருக்க வாய்ப்புள்ளது. தென்காசி, விருதுநகர் இந்த மாவட்டங்களை பொறுத்தவரை மதிய நேரங்களில் லேசான மிதமான மழை இருக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் 12 மணிக்கு பிறகு லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மழை விலகி மீண்டும் இரவு 10 மணிக்கு பிறகு மழை தொடங்கும். விட்டு விட்டு மழை இருக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜனவரி 25ஆம் தேதி. இன்று ஜனவரி 25ஆம் தேதி பெரும்பாலும் திருச்சிக்கு வடக்குள்ள மாவட்டங்கள், நாகப்பட்டினம் தொடங்கி நாகப்பட்டினத்துக்கு வடக்குள்ள கடலோர மாவட்டங்கள், சென்னைக்கு தெற்குள்ள கடலோர மாவட்டங்கள் பரவலாக கனமழை. உள் மாவட்டங்களுக்கும் இன்று பரவலான கனமழை. சேலத்துக்கு தெற்கு, திருச்சிக்கு வடக்குள்ள இடைப்பட்ட இடத்தில் காற்று குவிதல் இருக்கும் என்பதால் பரவலான கனமழை. ஓரிரு இடங்கள் மிக கனமழை எதிர்பார்க்கலாம். அதேபோல் இன்று திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை இந்த மாவட்டங்களுக்கும் இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜனவரி 25ஆம் தேதி. நாளை ஜனவரி 26ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் அனைத்து மாவட்டங்களுக்குமே பரவலான மழைப்பொழிவு இருந்தாலும் தென் மாவட்டங்களுக்கு ஒரு சில இடங்கள் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த மாவட்டங்களில் ஓரிரு இடங்கள் கனமழை. அதேபோல் மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் ஓரிரு இடங்கள் கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை தொடங்கியிருக்கும். கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களாக இருந்தாலும் சரி, தென் மாவட்டங்களாக இருந்தாலும் சரி, மத்திய மாவட்டங்களாக இருந்தாலும் சரி, கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை பொழிவு இருக்கும். லேசான மிதமான மழையாக விட்டு விட்டு மழை இருக்க வாய்ப்பு. மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்கள் மட்டுமே கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நிகழ்வு இப்போது காற்றுச் சுழற்சியாக இருக்கும் நிகழ்வு சற்று தெற்கே முன்னேறி சென்று நிலநடுக்கோட்டு அருகே செயலிழந்து வளிமண்டல சுழற்சியாக நிலை கொண்டிருக்கும் என்பதால் மழையின் தீவிரம் சற்று குறைய வாய்ப்புள்ளது. அதே வேளையில் விட்டு விட்டு மழை இருந்தாலும் காலை நேரங்களில் மதியத்துக்கு பிறகு படிப்படியாக மாலை நேரங்களில் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு மழை விலகும். இரவு நேரங்களில் மத்திய மாவட்டங்களுக்கு மழை விலகும். அதன் பிறகு நள்ளிரவு நேரங்களில் தொடர்ந்து மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு தொடர்ந்து மழை இருக்க வாய்ப்புள்ளது. அதிகாலைக்கு பிறகு படிப்படியாக தென் மாவட்டங்களுக்கும் மழை விலகும். ஆனால் கடல் ஓரங்களில் பகல் நேரங்களில் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி 27ஆம் தேதி காலை நேரங்களில் உள் மாவட்டங்களுக்கு இருந்தாலும், தென் மாவட்டங்கள் உள்பகுதி இருந்தாலும் காலை 10 மணிக்கு பிறகு கடல் ஓரங்களில் இருக்க வாய்ப்புள்ளது. ஆனால் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு காலை 10, 11 மணி வரை மழை நீடிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் குறைவான பரப்பில் ஆங்கங்கே ஆங்கங்கே லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பகல் நேரங்களில் மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவிலும் ஆங்கங்கே இருக்க வாய்ப்புள்ளது. இந்த சுற்றின் மழை ஜனவரி 20ஆம் தேதி, மன்னிக்கணும், 27ஆம் தேதி மாலைக்கு பிறகு முற்றிலுமாக அந்த சுற்றின் மழை விலகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி 27ஆம் தேதி இரவு நேரங்களில் படிப்படியாக பனிப்பொழிவு அதிகரிக்கும். ஜனவரி 28, 29 தேதியில் படிப்படியாக பனிப்பொழிவு அதிகரிக்கும். அதே வழியில் ஜனவரி 26ஆம் தேதி சுமத்ராவுக்கு தென்கிழக்கு வங்கக்கடலில் சுமத்ராவுக்கு ஒரு காற்று சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு மெல்ல முன்னேறி வந்து ஜனவரி 31, பிப்ரவரி 1, 2 தேதிகளில் குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி ஒரு வளிமண்டல சுழற்சியாக பயணிக்கும். அந்த நிகழ்வு எந்த அளவுக்கு முன்னேறி வந்து இலங்கைக்கு ஒரு பரவலான மழைப்பொழிவு கொடுத்தாலும் தமிழகத்துக்கு எந்த அளவுக்கு மழை கொடுக்கும் என்றும் வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். அதே வேளையில் மேலும் ஒரு நிகழ்வு பிப்ரவரி 1ஆம் தேதி சுமத்ராவுக்கு வர இருக்குது. அந்த நிகழ்வும் முன்னேறி வந்து பிப்ரவரி 3, 4, அதே வேளையில் பிப்ரவரி 7, 8 தேதிகளில் அந்த நிகழ்வு மழை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் அந்த இரு நிகழ்வுகளும் எந்த அளவுக்கு முன்னேறி வந்து தமிழகத்துக்கு மழை கொடுக்கும் என்றும் வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இன்று ஜனவரி 25ஆம் தேதி பெரும்பாலான இடங்களில் கனமழை இருக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கும் வரக்கூடிய மணி நேரங்கள் படிப்படியாக மழைப்பொழிவு தொடங்கும். ஆனால் இன்றை விட நாளை தென் மாவட்டங்களுக்கு பரவலான மழைப்பொழிவு ஜனவரி 26ஆம் தேதி. அதேமாதிரி கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கெல்லாம் இன்றை விட நாளை ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இன்று தரைக்காற்று பெரும்பாலும் வட மாவட்டங்களுக்கு தரைக்காற்று 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கும் லேசான தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் நாளை ஜனவரி 26, 27 தேதிகளில் கணவாய் பகுதிகளில் தரைக்காற்று சற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. அதேபோல் ஜனவரி 27, 28, 29 தேதிகளிலும் கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்களுக்கும் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க வரும் நாட்கள் காற்றின் வேகம் சற்று அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. அடுத்தடுத்த காற்று சுழற்சிகள் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தொடர்ந்து காற்றின் வேகம் இருந்து கொண்டே இருக்க வாய்ப்புள்ளது. மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் இந்த இரு கடலிலும் தொடர்ந்து காற்றின் வேகம் 40 முதல் 50 கிலோமீட்டர் இடையிடையே 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. நிகழ்வு நெருங்கி வரும்பொழுது காற்றின் வேகம் சற்று அதிகரிக்கும். நிகழ்வு கடந்த பிறகு 35 முதல் 45 கிலோமீட்டராகவும் இடையிடையே 50 கிலோமீட்டராக காற்றின் வேகம் சற்று குறைய வாய்ப்புள்ளது. மீண்டும் நிகழ்வு வரும்பொழுது காற்றின் வேகம் அதிகரிக்கும். ஆனால் வங்கக்கடலை பொறுத்தவரை நிகழ்வு நெருங்கி வரும்பொழுது காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். நிகழ்வு கடந்த பிறகு முழுமையாக காற்றின் வேகம் குறைந்துவிடும். மீண்டும் நிகழ்வு வரும்பொழுது காற்றின் வேகம் அதிகரிக்கும். இப்படிப்பட்ட வானிலையாக வரும் நாட்கள் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து மீனவர்களுக்கு மீன்பிடிக்க வரும் நாட்கள் இடையிடையே காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது மீன்பிடிக்க. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.